Champion trophy ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். சரியான நேரத்தில் சரியான நகர்வை வந்துட்டு டீம் இந்தியா பண்ணியிருக்காங்க. அதாவது தோனி தாங்க இந்த முடிவை வந்துட்டு மாற்றி அமைச்சிருக்காரு. ஓகேவா, இந்திய டீம் வந்துட்டு இதற்கு முன்னாடி எடுத்த முடிவு வேற பிஃபோரில் அண்ட் ஆஃப்டர் வந்துட்டு தோனி சொன்னதுக்கப்புறம் அந்த முடிவை வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். கோலி ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு அல்டிமேட் அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. அண்ட் சாம்பியன் ட்ரோஃபி வந்துட்டு முடிவாயிருச்சு. லீக் சுற்றுல வந்துட்டு semi final எந்த நாலு டீம் குவாலிஃபைட் ஆயிருக்காங்கன்னா, அதாவது ஒரு ப்ளோசப் இருக்கு இல்லையா, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குதுன்னு, அந்த மாதிரி வந்துட்டு ஆப்கானுக்கு வாய்ப்பு இருந்தது. இன்னைக்கு இங்கிலாந்து நூறு ரன் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக ஆப்கானிஸ்தான் வந்துட்டு நெட் ரன் ரேட் படி செகண்ட் பிளேஸ் வந்திருப்பாங்க. ஆனால் ஆப்கான் வந்துட்டு இங்கிலாந்தை நாக் அவுட் பண்ணதுனால ஆசிய டீம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து வந்துட்டு இன்னைக்கு விளையாடவே விளையாடவே இல்லைங்க. முப்பத்தி எட்டு ஓவரில் ஆல் அவுட்டுங்க. முதல் பேட் பண்ணி இங்கிலாந்து சாம்பியன் ட்ராஃபி இன்னைக்கு முக்கியமான மேட்ச்சு இங்கிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா மோதுனாங்க. ஓகேவா, இங்கிலாந்து வந்துட்டு வேற லெவலில் விளையாடுவாங்கன்னு பார்த்தா வேஸ்ட்டாக விளையாண்டாங்க என்றே சொல்லாங்க. ஏனோ தானோன்னு விளையாண்டு போயிட்டாங்க என்றே சொல்லலாம். நூற்றி எழுபத்தொம்போதுக்கு ஆல் அவுட்டு. எல்லா பேட்ஸ்மேனுமே சொற்ப ரன்ல அவுட்டுங்க. எதுக்கு வந்தாங்க ஏன் வந்தாங்கன்னு அவங்களுக்கே புரியலை. எங்களை விடுங்கடா, நாங்கள் கிளம்புறோம்டா, ஆல்ரெடி வெளியே போயாச்சு, ஆப்கான் ஆப்கான்லாம் எங்களால் உள்ளே கொண்டு வர முடியாதுன்னு உள்ளே இழுத்து பூட்டிட்டாங்க என்றே சொல்லாங்க. இங்கிலாந்தும் வெளியே அண்ட் அவங்களும் வெளியே, ஆப்கானும் வெளியே, பி குரூப்பில். ஓகேவா, நூற்றி எழுபத்தொம்போதுக்கு சோழி முடிஞ்சு. பின்னர் சவுத் ஆப்பிரிக்கா சேஸ் பண்ணாங்க. கிரவுண்டில் ஒன்றுமே இல்லை. நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்னு, நூறு ரன்னுக்கு விக்கெட்டே விடலைங்க. அப்போ இங்கிலாந்து எந்த லட்சணத்தில் விளாண்டுருக்காங்கன்னு பாருங்க. அதுதான் திட்டம் போட்டு பழி வாங்கிட்டாங்க என்றே சொல்லலாம். இதனால ஆப்கானுக்கு திண்டாட்டம் அண்ட் டீம் இந்தியாவுக்கும் கொஞ்சம் திண்டாட்டம் தான். ஓகேவா, அதாவது semi final ரேஸில் இந்த சூழலில் வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு வந்துட்டு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய டீமோட இந்தியா semi final சந்திக்கிறாங்க. இந்த சூழலில் ரோஹித் சர்மாவுக்கும் மிகப்பெரிய இன்ஜுரிங்க. அவருக்கு வந்துட்டு இந்த மிக மிகப்பெரிய தொடரில் வின் பண்ணி கொடுக்கும் எபிலிட்டி ஒரு ராசி இருக்குங்க. எம்ஐ டீமில் ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்துருக்காரு தோனிக்கு பிறகு. இந்த சாம்பியன் ட்ரோஃபியும் தோனிக்கு பிறகு வின் பண்ணி கொடுப்பார்னு நினைச்சோம். ஆனால் நினப்பதாயா புலப்ப கெடுக்குங்கிற மாதிரி பொழந்துட்டார் என்றே சொல்லாங்க ரோஹித் சர்மா. அதாவது பாகிஸ்தான் மேட்ச்லேயே அவருக்கு இன்ஜுரி. ஓகேவா, இந்தியா பாகிஸ்தான் இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் ஆடினாங்க இல்லையா, அதோடு தான் விளையாண்டாரு. அது மேலும் இன்ஜுரி ஆயிடுச்சுங்க. நாடு திரும்புறாராமா ரோஹித் சர்மா. அதாவது அவர் எப்போதுமே ஒரு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருவார் இல்லையா, அங்கே போக வேண்டும் என்று ஒரு முக்கியமான செய்தி ஹிந்தி ஊடகங்களில் வந்திருக்கு. இதனால நாடு திரும்புறாரு. ஹர்திக் பாண்டியா தான் நெக்ஸ்ட் கேப்டனாக இருந்தார். ஆனால் ரோஹித் சர்மாவுக்கு என்ன திங் திடீர்னு தோணுச்சோ இல்லையோ, சுபன் கில்லிடம் ரோ வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்தாரு. அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போச்சு. பட் அந்த கான்ட்ரவர்சியை சூப்பராக ஓவர் கம் பண்ணாருங்க. கன்னு மாதிரி விளையாண்டார் என்றே சொல்லலாம். கண்ணுல இருந்து தோட்டா பிறந்தா எந்த வேகத்தில் போகுமோ அந்த வேகத்தில் சுபன் கில் விளையாண்டாரு. ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக மாறிட்டாரு. நீ கேப்டன் பண்ணு ப்ரோ சொன்னாப்புல ரோஹித் சர்மா. ராங் ப்ரோ, நான் பண்ண மாட்டேன் ப்ரோ, அதாவது இன்எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரோ, விராட் கோலி வந்துட்டு அனுபவம் வாய்ந்த வீரர் அண்ட் ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இது போன்ற மிகப்பெரிய தொடரை பார்த்துட்டு வந்திருக்காரு. கிங் கோலி பின்னாடி நாங்கள் செயல்படுகிறோம், கிங் கோலி கேப்டனாக செயல்படட்டும் என்று சுபன் கில் சொல்லியிருக்காரு. இதுக்கு எல்லாருமே வந்துட்டு சக வீரர்கள் அனைவருமே அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் விராட் கோலி ஓகே பண்ணலங்க. ஆனால் வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனி தானே அவரை உருவாக்குனாரு, அவர் கையில் கேப்டன் கொடுத்ததே தோனி தான். நீ பண்ணு தலை, நீ பண்ணு ப்ரோ அப்படின்னு கிங் கோலி வந்துட்டு சாரி எம்எஸ் தோனி வந்துட்டு கிங் கோலி கிட்ட மென்ஷன் பண்ண ஓகேவே சொல்லாமல் தோனி சொன்னதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த சூழலில் நாளைக்கு இந்தியா அண்ட் நியூசிலாந்து மோதுறாங்க இல்லையா, இந்த மேட்ச்ல இருந்து semi final டு ஃபைனல் வர விராட் கோலி மீண்டும் ஒரு ஏழு ஆண்டுக்கு பிறகு கேப்டனாக இந்திய டீமில் செயல்பட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அவர் கேப்டன் பண்ணாலே ராசி இருக்காரு, ராசி இருக்காது. இந்த முறை அது வந்துட்டு ராசி ஆகுமா? விராட் கோலி செம்மையாக கேப்டனில் ஒர்க் பண்ணி அந்த சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு கொடுக்குன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.